Vinayak. He received the Galata Nakshatra Award for Best R J Male. He is named among the top five most desirable men on television in Chennai by Times of India two thousand seven Entertainment. With immense pride, we welcome R J Vijay to address the gathering.
ஒண்ணுமே தெரிய மாட்டார்.
Ma'am, thank you madam. வாழ்க்கையில் நானும் இன்னும் நிறைய பண்ணியிருக்கேன் ஃபீல் வருது நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டா. எல்லாருக்கும் வணக்கம். சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். சூப்பருங்க. என்னோட பேர் RJ Vijay. ஸோ என்னங்க கட்சியில் நிற்கிற மாதிரி தனி கை காமிச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆட்டோகிராஃப் படம் மாதிரி, ஒரு பிரேமம் படம் மாதிரி, ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் இதே இடத்துல இதே கிரவுண்ட்ல இப்படி உங்க முன்னாடி பேசுறது எனக்கு பயங்கர நாஸ்டாலஜிக்காக இருக்கு.
காமெடி.
ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் அக்னி ஃபேமிலிக்கும் ஜேபி சார் உங்களுக்கும் ஒரு பெரிய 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 நன்றி. மேடையில் இருக்க பெரியவர்களுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் அந்த டார்லிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அவங்க எல்லாரும் நிறைய நல்ல விஷயங்கள் இன்ஜினியரிங் பற்றியும் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, நெக்ஸ்ட் அட்வான்ஸ் எதில் வரும், ஏஐனா என்ன, ஜிடிபினா என்ன, சிலிகான் வேலி என்ன நடக்குது, எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நான் வந்து நம்ம கதையை ஃபர்ஸ்ட் சொல்லி முடிச்சிடுறேன். அவங்க பேசும்போது ஒரு ஒரு பேரண்ட்ஸையும் நீங்கள் பார்க்கணும். கிரீடம் படத்தில் அஜித் ஒரு பைக் ஓட்ட சொல்லி கொடுத்து அவங்க அப்பா நிற்கிற மாதிரி, பாஷா படத்தில் அந்த விளக்கு ஏற்றிட்டு என் வாழ்க்கையில் முக்கியமான சில விஷயத்தை முடிச்சுட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி அப்படி ஒரு சந்தோஷத்தில் இருக்கீங்க. அது எனக்கு எவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்றது தெரியும். ஏன்னா நானும் இதே காலேஜ் சேர்த்து விட்றாங்க. சேர்த்து விட்டதுக்கப்புறம் நான் போய் கேட்டேன், இன்னைக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே, பேரண்ட்ஸோட வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு. எங்கள் அப்பா சொல்லி, ஏன்ப்பா காலேஜ் சேர்த்ததே சாதனை எனக்கு, இது நான் கை பிடிச்சி உன் வாசல் வேறு கொண்டு வந்து விடணுமா, நீ ஏன் போப்பா அப்படின்னு விட்டாரு. ஸோ பார்த்து என்னடா எல்லாரும் பேரண்ட்ஸோட இருக்காங்க. ஸோ பின்னாடி போய் உட்காருவோம் லாஸ்ட்ல லாஸ்ட்ல உட்காருப்போம். நம்மள மாதிரியே சும்மா ஜாலியாக அந்த பசங்க ஒரு நாலஞ்சு பேர், நீ சும்மா தான் வந்த டான்ல சொல்லுவோம்ல, எதுக்குடா வந்திருக்க, சேர்த்து விட்டாங்க சேர்ந்துட்டேன், அந்த மாதிரி ஒரு டீம் இருக்கும். இன்னொரு சிலர் நாலு வருஷத்தை முடிக்கிறோம், அதுக்கப்புறம் பாரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை முதல் மாசமே வாங்குறோம், எடுக்கிறோம் பாரு இஎம்ஐ இந்த கேடிஎம் பைக்கை அப்படி ஃபீல் ஒரு சிலர் இருப்பாங்க. இன்னொரு சிலர் என்ன இவ்வளோ ஃபீல் பண்ணி எங்கள் அப்பா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு, மெஸ்ஸில் சாப்பாடு எப்படி இருக்கும், இன்னைக்கு நல்லா பேசுறாங்க, நாளைக்கு இந்த ஸ்டாஃப்லாம் எப்படி இருப்பாங்க, இப்படி ஆயிரம் யோசனைகள் நம்ம மைண்டில் இருக்கும் அப்படின்றது தெரியும். பட் நான் சொல்கிறேன், இப்படி ஒரு காலேஜ், இப்படி ஒரு சுச்சுவேஷன், இதில் லாஸ்ட் ரோல உட்காந்துருந்த என்ன பின்னாடி இருந்து பேசுறது ஈஸி, தயவுசெய்து ஒரு தில் இருந்தால் முன்னாடி வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒருத்தர் கூப்பிட்டதுனால தான் இன்னைக்கு அதே என்னோட ப்ரொஃபஷனாக மாறி இருக்கு. அதுக்கு காரணம் இந்த காலேஜ் தான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ பேஷனை ப்ரொஃபஷனாக மாற்றுறதுனால நம்ம லைஃப் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு அப்படின்றத இங்கிருந்து ஒரு ஒரு ப்ரூஃபாக நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா படிச்சா லைஃப்ல என்ன ஆகலாம் அப்படின்னா எப்படி கூப்பிட்டுருக்காங்க பாருங்க, கெஸ்ட் ரெண்டு பேர் நல்லா படிக்கிற பிரவீனையும் ஆவரேஜாக படிக்கிற என்னையும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ நல்லா படிச்சீங்கன்னா அந்த கோட்டை எப்படியும் ஒரு நாற்பதாயிரம் ரூபா இருக்கும் மச்சான் போட்டுருக்கிறது. காலேஜ் காலேஜ் படிக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்லாம் இல்லை, அவர் வேறு டிபார்ட்மெண்ட், நம்ம வேறு டிபார்ட்மெண்ட். ஸோ நல்லா படிக்கிற பசங்க கொஞ்சம் ஒரு தனியாக இருப்பாங்க. அதான் நாங்கள் அப்படி பார்த்துக்குவோம், போகிறான் பத்தியா, அவன் சொல்லுவான் இவனுக்கு போகிறாங்க பத்தியா அப்படின்ட்டு. அப்படி இருந்து படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஐயோ முதலே பிரவீன் மாதிரி நல்லா படிச்சிருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் இயர் படிச்சு ப- படிச்சுட்டு இருக்கோம். நல்லா செம்ம ஜாலியான அனைத்து நல்ல விஷயங்களும் சூப்பராக நடக்குது லைஃப்ல ஃபீல் வந்துருச்சு. நான் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்கிறேன், மச்சான் டென்த்தில் நல்லா படிச்சா போதும், லெவன்த்தில் ஜாலியாக இருக்கலாம்னு சொன்னார் எங்கள் அப்பா. என்கிட்ட சொன்னார் மச்சான் எங்கள் அப்பா. அப்புறம் லெவன்த்து வந்து டுவெல்த்து மட்டும் நீ படிச்சா போதும், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் படிக்க தேவை சொன்ன மச்சான். எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னார் மச்சான். அப்புறம் காலேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த நாலு வருஷம் டிகிரி வாங்கினாதான் லைஃப், இல்லை இல்லைன்றாரு மச்சான். மச்சான் இனிமேல் இருந்தாலும் நம்பவே கூடாது மச்சான், கரெக்டா அப்படின்னு நாங்களே சொல்லிட்டு பெருமையாக சிரிச்சுக்கிட்டோம். ஆனால் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, எல்லாரும் ஆல் கிளியர் பண்றப்போ நம்ம அரியர் வைக்கிறப்போ ஒரு வலி ஒன்று வரும் பாரு. இன்ஸ்டாகிராம்ல நூறு ஸ்டோரி போடணும் நீங்க, feeling depressed, feeling sad, feeling emotional. ஏன்னா கூடவே தான் அந்த நீ எப்படி பாஸ் ஆன அந்த அரியர் நம்ம மட்டும் வச்சுட்டு ஒரு வருத்தம் வரும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து வருத்தம் வரும். அப்புறம் தொடர்ந்து வைக்க ஆரம்பிச்சோம்னு வைங்களேன், நான் ஒரு ஒன்பது பேப்பர் அரியர் வச்சிருந்தேன். அப்புறம் என்ன கேட்டேன், ஒரு ரூபா பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று அரியர் ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஆஃப் கெரியர் பார்த்துக்கலாம். இப்படிலாம் நல்லா இருந்தது பேச. எப்போ செகண்ட் இயர் வரைக்கும். தேர்ட் இயர்ல எங்க அப்பா கூப்பிட்டாரு, தம்பி வா, எப்படி போயிட்டு இருக்கு? அதெல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு தெரியாத நம்பிக்கை நம்ம இருப்போம். அவங்களுக்கு தெரியல, அவங்கள பத்தி எல்லாமே தெரிஞ்சவங்க தான் நம்ம பேரண்ட்ஸு. அரியர் எத்தனை அப்படின்னாரு. அது ஒன்று ரெண்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா இங்கே காலேஜ் வந்து ஒரு லெட்டர் ஒன்று போடுவாங்க. அப்போலாம் லெட்டர் நேராக வீட்டுக்கு நம்ம காலேஜ் ஒரு டைம் போயிருக்கு. அதில் nine arrears please come and meet principal அப்படின்னு ஒரு லெட்டர் வந்து பார்த்தோன்னே, ஐயோ இல்லைப்பா நான் கிளியர் பண்ணுறப்பா. அப்போ சொன்னார், கல்யாண பத்திரிகையில கூட நீ இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்னு போட முடியாது, அதுக்காவது படிடா அப்படின்னாரு. என்ன இவ்வளோ நம்ம வாழ்க்கை தரம் இவ்வளோ இறங்கிடுச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் படத்துல இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து ஹீரோ படிக்க ஆரம்பிப்பார்ல, அந்த மாதிரி மச்சான் படிக்கிறோம் எப்படியாவது கிளியர் பண்றோம்னு சொல்லிட்டு கூட இருக்க பசங்களாம் சொல்லி சொல்லி கொடுத்து படிச்சு நாலு வருஷம் முடிச்சு டிகிரி முடிச்சிடுறோம்.
Where is it?
ஃபோர் இயர்ஸ்ல எல்லா பேப்பரும் கிளியர் பண்ணிடுறோம்.
Okay, okay,
எப்போ ரிசல்ட் வந்தனாலும் எங்க ஹெச்ஓடி ஃபர்ஸ்ட் ஏமாந்து தான் பார்ப்பாரு, நீயே கிளியர் பண்ணிட்ட அப்படின்னா நிறைய பேர் பண்ணிருப்பாங்க, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று தான் பார்க்காரு அப்படின்னாரு. ஸோ அப்படி ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
okay,
அருண் பிரசாத் சார் எங்க ஹெச்ஓடி எல்லாம் மோட்டிவேட் பண்ணி டிகிரிலாம் வாங்கிட்டோம். டிகிரி வாங்குறப்போ அந்த இது கொடுப்பாங்கல்ல, ஆஹ் இந்த கவுன் மாதிரி போட்டு வாங்குவோம்ல, அது இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஏதோ கேட்டாங்க.
okay, okay. Which which place? You are from Chennai or other?
இப்போ சார் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது sir.
Chennai. Okay, okay.
அவரு டேய் நான் தரேன்டா, நீ எல்லாம் வாங்கினதே அதிசயம்டா, நீ போய் நான் ஆறு பேருக்கும் நான் தரேன்டா, நீ எல்லாம் எடுத்து டிகிரி வாங்கினது தேசியத்தில் தான் கொடுத்தாங்க, போய் வாங்கடா அப்படின்னாங்க. ஸோ அப்படி அப்படி இருந்த ஒரு ஃபீலு வெளியே வந்ததுக்கப்புறம் டிகிரி வாங்கிட்டோம்னு பார்த்தா எல்லாரும் இப்போ பிரவீன் மாதிரி ஆட்கள் இன்டர்வியூ போகிறாங்க, நம்மளும் அவங்க போனோம்னா வாசலே ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
And you are uh, you are trainer or basically sales guy? You do training here.
ஏன் history of arrear இருந்தால் பரவாயில்ல, உனக்கு இருக்கிறது எல்லாமே ஹிஸ்ட்ரியா இருக்குது, இவ்வளோ அரியர் இருந்தால் அவங்க யாரா சேர்ப்பான்வாங்க.
Okay, okay. Uh, just send your C V. Uh, tomorrow, tomorrow I will give a call.
so நம்ம கேட்டு உள்ளே போக முடியாதுன்ற ஒரு வருத்தம் இருக்கு பாரு, அப்பதான் ஃபீலிங் ஆகும்.
Yeah.
ஸோ இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேடா அப்படின்ற ஃபீலிங் இருக்கும். அதான் நான் என்ன சொல்றேன்னா, டென்த்தில் என்ன பண்ணீங்களோ டுவெல்த்தில் என்ன பண்ணீங்களோ அதே நெக்ஸ்ட் நாலு வருஷத்துக்கும் எப்படியாவது பண்ணிடுங்க, ஆனால் ஜாலியாக பண்ணிடுங்க அப்படின்றது தான் என்னோட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு.
Srinagar, uh, which I said uh, Srinagar. Okay. Okay.
ஏன்னா பெஸ்ட் டேஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னா நீங்க வாழ போற இந்த நாலு வருஷம் தான். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற உலகம் வேற, பார்க்க போற ஆட்கள் வேற, ஆஹ் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவோம். நிறைய விதமான சோஷியல் ப்ரெஷர் நம்ம மேல வந்து உட்காரும். இப்போ நமக்கு ப்ரெஷரே கிடையாது, ஒன்லி ப்ரெஷர் தான். ஜாலியாக வர போறோம், காலேஜில் வந்து சேர போறோம், பார்த்துக்க போறாங்க, ஃபீஸ் அவங்க கட்ட போறாங்க, நம்ம படிக்க போறோம். இது ஒரே ஒரு டாஸ்க் மட்டும் தான் நம்ம பண்ண போறோம். ஃபோர் இயர்ஸ் இதை ஜாலியாக பண்ணிட்டோம் வைங்களேன், லைஃபே அதுக்கப்புறம் ஒரு நாலு மூணு நாற்பத்தி நாலு கலர்ல மாறிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டேஸ். யோசிச்சு பாருங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவரோட பக்கத்துல இருக்கிறவர் எந்த ஊர்ல இருந்து வராருன்னு தெரியாது, அவர் எ- எந்த எந்த மதத்தை சேர்ந்தவர் எதுவுமே தெரியாது. நம்ம பாட்டுல நமக்குள்ள இப்ப நிறைய பேர் நிறைய விஷயம் வெளியே பேசிட்டு இருக்காங்க. அது எதுவுமே பார்க்காம ஜாதி மதம் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம ஃப்ரெண்டா நண்பனா ஒரு நண்பியா பக்கத்துல ஒருத்தர் உட்கார்றவங்க கையை பிடிச்சி பயணிக்கிறோம்ல. இப்போ வரைக்கும் நேற்று வரைக்கும் நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். என் காலேஜ் ஃப்ரெண்ட் தான் கூப்பிட்டு போயிட்டு வந்தான், பிரபு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேரு. நிறைய நல்ல மனிதர்களை, நிறைய நல்ல நண்பர்களை, வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உங்க கூட டிராவல் ஆக போற நல்ல நல்ல உறவுகளை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க, உங்களுக்கு அவங்க கொடுக்கும். ஸோ காலேஜ் படிப்பை தாண்டி இவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க உங்க கிட்ஸை இங்கே விட்டு போகலாம். ஸோ பேரண்ட்ஸ் நீங்க இன்னைக்கு வந்த மாதிரி நாலுல இருந்து டெய்லி நம்மளே போய் விட்டு வந்துடலாம் போல இருக்கே, நல்லா பேசுறாங்க இந்த காலேஜ்ல அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதோட நாலு வருஷம் சார் சொன்ன மாதிரி அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க, அவங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ண விட்டுருங்க, அவங்க அவங்க வாழ்க்கையை யோசிக்கிட்டோம். இப்போ நான்லாம் இன்ஜினியரிங் சேர்ந்ததுக்கு மெயின் ரீசனே எங்கள் சித்தி பையன் பெரியம்மா பையன் இன்ஜினியர். அதனால அந்த ஃப்ளோ சார்ட் வரும்ல, ஏய் சந்திரா பையன் இன்ஜினியர், மணிமேகலை பையன் இவனு இன்ஜினியர் அப்படின்னு போட்டாரு. அது போட்டு என்ன பண்ணுவாங்க, கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அவன்லாம் என்ன பண்ணா தெரியுமா, இவன் எவ்வளோ மார்க் வாங்கினா தெரியுமா, நாலு வருஷம் எங்கே போயிட்டா தெரியுமா, எங்கள் அப்பா இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. நமக்கு செம்ம கோவமா வரும். நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், தேர்ட் இயர் வந்ததுக்கப்போ சித்தப்பா வீடு கட்டாரு பாத்தியா, பெரியப்பா கார் வாங்கிட்டாரு பாத்தியா அப்படின்னு அதோட அப்படி சொல்றது நிறுத்திட்டாரு. அப்ப தெரியுதா கம்பேர் பண்ண எவ்வளவு கஷ்டமா இருக்கு, வலிக்குதா இல்லையா அப்படின்னு. சரிப்பா ஏன்பா விடுப்பா விடுப்பா, அப்பா வந்து ஏமாந்த மாதிரி ஏமாறக்கூடாதான், நீ ஏமாறக்கூடாதுன்னா எனக்கு ஒரு நேரம் நிம்மதியா இருக்க விடு அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ கம்பேர் மட்டும் பண்ணாம அவனை மாதிரி நீ இல்லையே, உன்ன மாதிரி நான் இல்லையே அப்படின்ற ஒரு கம்பேரிசன் கூட நம்ம பசங்களை தள்ளாம கூடவே நின்று ஃப்ரெண்டா டிராவல் பண்ணா மட்டும்தான் அவங்க நம்ம கூட டிராவல் பண்ணுவாங்க. இல்லைன்னா அப்படிட்டா அவங்களை கட் பண்ணிடுவாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, நாங்கள் ஹாலில் உட்காந்து பார்ப்போம், இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ரெண்டு பேரும் இப்படி பார்த்துட்டே தான் இருக்க போறோம். நமக்குன்னு இப்போ அவங்க சொன்னாங்களே ஸ்க்ரீன் டைம் ஏன் கம்மி பண்ணணும், அது ரொம்ப முக்கியமான ரீசன். உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் எடுத்துங்களேன். இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் எடுத்து உள்ள தனியாக வந்து ஒரு ப்ரொடெக்டட் பிளேஸ்ல போடணும் அப்படின்னு டெல்லியில் சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரீல் வருது, இப்படி செய்யலாமா, இந்த வாயில்லா ஜீவன் என்ன பண்ணும், அதை நம்ம தானே பார்த்துக்கணும், நம்ம தெருவு அதுக்கு தானே பாதுகாக்குது அப்படி ரீல் வந்ததுன்னா ஒரு பையன் பார்க்குறான் அப்படின்னா அதை லைக் பண்ணிட்டு கரெக்ட் தான்ல, நாய்கள்லாம் பாவம், அது என்ன பண்ணும். அடுத்த ரெண்டு ரீல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறான், மூணாவது ஒன்று வரும், திருநா எத்தனை பேரை கடிக்குது தெரியுமா, அதனால எத்தனை குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா, எத்தனை நாள் ரேபிஸ் அஃபெக்ட் ஆகுது தெரியுமா, உடனே கரெக்ட் தான் இல்லை, அப்போ எல்லாம் பிடிச்சி ஒரு கிரவுண்டில் போகணும். ரெண்டாவது லைக் நான் பார்க்குற ஒரு பையன் ரெண்டுத்துக்கும் லைக் பண்ணியிருந்தான். என்னன்னா மச்சான் அதை பார்க்கும்போது அது கரெக்டுன்னு தோணுச்சு, இதை பார்க்கும்போது இது கரெக்டுன்னு தோணுது மச்சான். இப்படி ஒரு டைலமால இருக்கிற ஒரு ஜென்ரேஷன்ல இருக்கிற நம்ம நமக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஷார்ப் ஒப்பீனியன் டெவலப் பண்ணிக்கிறோம். இப்படி ஒன்று நடக்குதுன்னு தெரியுது வேற, சரி இதெல்லாம் ஓகே, நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்டா தெரியல, தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்து, ரெண்டுத்துக்கும் லைக் போட்டா அவன் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும்ல. இதே ஒரு ஹீரோ ஹீரோயினோட கேஸ் எடுத்தீங்கன்னா அப்படிதான், அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை பிரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வர பாசிட்டிவ் போறது, இவங்களுக்கு வர எதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அவங்க வாழ்க்கை கதை அவங்க லைஃப் நமக்கு எதுக்கு? நம்ம கதையே இங்க ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. வெளியே போகணும்னா அப்பா சொல்றாரு, அந்த இஎம்ஐ நீ கட்ட ஆரம்பிச்சிருக்கியாப்பா, இவ்வளவு நாள் தாங்கிட்டேன் இந்த குடும்ப பாரத்தை அப்படின்னு ஸ்லோவா சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற வலி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்மளை கரம் பிடிச்சி கூட்டு போய் ஒரு காலேஜில் சேர்த்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் பையனோ பொண்ணோ மேலே வந்துருவான்டா அப்படின்ற நம்பிக்கையோட அவங்க வீட்டுக்கு போறாங்கன்னா அந்த நம்பிக்கையை அதுக்கப்புறம் பிடிச்சி நடத்த வேண்டியது நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. லைஃப்லயே பெரிய சந்தோஷம் பெரிய விருது, பெரிய அச்சீவ்மெண்ட் எது அப்படின்னா, நம்ம அப்பா அம்மா நமக்கு காட்டா காட்டணும்னு ஆசைப்பட்டு அதை காட்ட முடியாம போன வாழ்க்கையை நம்ம அவங்களுக்கு காட்டணும்னு வைங்களேன், அதை விட ஒரு சந்தோஷம் லைஃப்ல எதுவுமே கிடையாதுங்க. இந்த எந்த ஏரியாவில் நம்ம வாடகை வீட்டில் இருந்தோமோ அந்த ஏரியாலே ஒரு சொந்த வீடு வாங்குறது, இல்லை எந்த சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு பஸ்ல போயிட்டு லேட்டா போய் சேர்ந்தோமோ அந்த சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு கார்ல போறது, இப்படி நடக்கிற விஷயங்கள் நடக்கும்போது நம்ம நமக்கு அது ஓகே, அது வாழ்க்கையில இது ஒரு இது ஒரு டே நீ கூப்பிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம பெற்றவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமும் அப்படி ஒரு மனநிறைவும் கொடுக்கும். இது எல்லாம் நடக்கணும்னா நெக்ஸ்ட் நாலு வருஷம் நம்ம படிக்கிறோம், அதுவும் ப்ரெஷரா இல்லை, ரொம்ப ஜாலியா நீங்க ரொம்ப ரிலாக்ஸா படிச்சீங்கனாலே போதும். உங்களோட ஸ்கில் செட்டை நீங்க டெவலப் பண்ணீங்க, உங்களுக்கு எது பேஷனா இருக்கு அப்படின்றத தேடுங்க. எனக்குலாம் எது பேஷன் கேட்டாலே சொல்ல தெரியாது. அதுக்கு அது கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு நாலு வருஷம் ஆச்சு காலேஜ் படிக்கும் போது. ஃபர்ஸ்ட் இயர் ஃபுல்லா எல்லாரும் ஒன்று ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, நம்ம அதே லாஸ்ட் ரோ தான். என்னடா யாரா யாரா இவனுக்கு வேற வேலையே இல்லை, சும்மா ஆடிட்டே இருப்பான், டேய் போதும் ஆனது கீழே வாடா அப்படி இருக்கும். செகண்ட் இயர்ல பெர்ஃபார்ம் பண்றாங்க, செகண்ட் இயர்ல ஃபீல் வந்துடும்ல, நம்மளும் காலேஜ்ல இப்போ ஜாலியான ஒரு கேங் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் இயர்ல சீனியர்ஸ் ஆடும்போது நடுவில் போய் ஆடணும். அவங்க டேய் என்னடா எங்க நாங்க டான்ஸ் ஆட நடுவில் ஆடுறீங்க, ஸோ நமக்கா எதுவும் பண்ண தெரியாது, யாருன்னா ஆடுனா இப்படி கூட சேர்ந்துக்கிறது. அப்பதான் ஹெச்ஓடி சொன்னார், டான்ஸும் வரல படிப்பும் வரல, என்னதான் வரும் உங்களுக்கு அப்படின்னு. அப்புறம் ஒரு நாள் ஏதோ ஒரு காம்படிஷன் இப்படி பேச ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் சொல்லி அதுக்கப்புறம் ஐடென்டிஃபை பண்ணி பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டே மச்சான் எனக்கு தெரிஞ்சு உனக்கு கோடிங்கை விட ஆர்ஜேயிங் நல்லா வரும்னு சொன்னதுனால தான் ஆர்ஜேயிங் சைடே போனோம். ஸோ நம்ம யாரும் நம்மளை விட நல்லா தெரிந்தவர்கள் கண்டிப்பாக நம்ம பக்கத்துல இருக்க நல்ல நண்பர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கான எக்ஸாம்பிளாக தான் நாங்கள் என்ன மாதிரி நிறைய பசங்க இருக்காங்க. ஸோ உங்களோட ஸ்கில் செட்டை செம்மையாக டெவலப் பண்ணீங்க. இந்த நாலு வருஷத்துல நீங்க யாரு அப்படின்னு தேடுறதுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான டேஸாக இருக்கும். இப்படி ஒரு அமேசிங்கான காலேஜ். நானே சொன்னேன் சார் என் ரெசியூம் எடுத்துட்டு வந்தா தரேன் சார், ஏதாவது வேலை வந்தா கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன் ஜேபி சார்ட்ட. ஏன்னா விஷன் விஷனரியா இருக்கிறது ரொம்ப பெருசுங்க. நம்ம இங்க வந்தோம், இங்க நீங்க படிச்சீங்கன்னா இது வரைக்கும் நூறு கம்பெனிஸ் வந்திருக்கு, உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்றது மட்டும் கிடையாது. அதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க ஒரு நல்ல ஐடியாவை, நீங்க ஒரு நல்ல கான்செப்டை சொன்னீங்கன்னா அந்த ஐடியாவை இங்கேயே வந்து பெருசா டெவலப் பண்ணி அது நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போய் அது ஒரு பலாயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்டா மாத்துறதுக்கான சக்தியும் இவர்களிடம் இருக்கிறது. இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கப்போ அவங்கள பார்க்கணும், இன்ஸ்பயர் ஆகணும். இப்போ அவங்க பேசுற மாதிரி நம்ம நாளைக்கு பேசணும் அப்படின்னா அது நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும்தான் பேச முடியும். நம்ம போய் இப்போ இப்போ அவர் சொன்னதெல்லாம் நான் பண்ண இப்போ எனக்கு சில டைம் தோணும், இவங்க பேசுற அந்த நம்பர்ஸ் ஃபிகர்ஸ் எல்லாமே எவ்வளவு சூப்பரா இருக்கு, எவ்வளவு விஷனரியா இருக்கு, இந்த மாதிரி லெவலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா அதுக்கு அவர் பின்னாடி வந்து ஒரு அறுபது எழுபது வருட உழைப்பை போட்டிருப்பாங்க, அவ்வளவு பெரிய லெகசியை கேரி பண்றாங்க. ஸோ நம்மளும் கண்டிப்பா நம்ம எஃபர்ட்டை போடுறோம். இன்னைக்கு நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கோ நாளைக்கு இந்த லைஃப் ஸ்டைலை மாத்துறோம். இது எல்லாம் நடக்கணும்னா நெக்ஸ்ட் நாலு வருஷம் நம்ம படிக்கணும். சார் சொன்ன மாதிரி அவர் எப்படி உங்களுக்கு கிராஜுவேஷன் அப்போ மீட் பண்றனாரோ, வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த கிராஜுவேஷன்லயோ இல்லை உங்களோட நல்ல கல்ச்சுரல்ஸ்லயோ நானும் வந்து டெஃபினட்டாக உங்களை மீட் பண்றேன். அப்போ நீங்க ஒரு சூப்பரான டிகிரி ஹோல்டரா நானும் உங்க லைஃப் நெக்ஸ்ட் லெவல் போன ஒரு பர்சனா இருக்கணும் அப்படின்றது ஆசை. பேரண்ட்ஸ்க்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்ல இடத்த செலக்ட் பண்ணதுக்கு நீங்க ஹாப்பியா இருக்கிற இந்த ஃபீலே டிராவல் ஆகுங்க. நீங்க சொந்தக்காரங்க குரூப் எல்லாருக்கும் மெசேஜ் போட்டுருங்க, சேர்த்துட்டண்டி கடமை முடிஞ்சுது அப்படின்னு போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் லைஃபோட பெஸ்ட் டேஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, செம்ம ஜாலியாக டிராவல் பண்ணுங்க. ஸ்கூல்ல எப்படி நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்களோ அதே மாதிரி நல்ல நண்பர்கள் இங்கேயும் கிடைப்பாங்க. அது ஒரு பெரிய கேள்விக்குறியா எப்பவுமே நமக்குள்ள இருக்கும், எப்படி இருந்து செட்டை விட்டு இங்க வந்திருக்க மேடம் அப்படின்னு.
நிறைய புது மனிதர்களை பார்க்கவும் நிறைய புது விஷயங்களை கற்றுப்போம். முடிஞ்சா நிறைய லாங்குவேஜ் தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அவங்க லாங்குவேஜ் நம்ம கற்றுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கற்றுக்கிறதுக்கு கடல் மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுக்கு அக்னி உங்க கூடவே இருக்கு. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. Loads of love to you. All the best. Thank you, thank you so much.
Thank you so much, sir. So parents, குழந்தைங்க எயிட் ஸ்டாண்டர்ட் போகும்போதே ஒரு ப்ரெஷர் டெவலப்.